11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.7இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின் வருவனவற்றுக்கு முதன்மை தீர்வு மற்றும் பொது தீர்வுகளை காண்க என 3 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது sin theta equal to -1/√2. இதில் சைன் டீட்டாவானது அமையக்கூடிய இடைவெளியை முதல்ல எழுதிக்கலாம். -1/√2 என்பது லெஸ் தென் 0 அமையுது. அதே போல் சைனோட மதிப்பானது அமையக்கூடிய இடைவெளியானது -90லிருந்து +90 வரைக்கும் -π/2, +π/2 என்ற இடைவெளியில் அமைய வேண்டும். அந்த இடைவெளியில் அமையக்கூடிய கோணமாக இருந்ததுன்னா முதன்மை தீர்வை நம்ம அப்படியே எழுதிடலாம். இதில் சைன் டீட்டா இடதுபுற மதிப்பை எழுதிடுறோம். வலதுபுறத்தில் மைனஸ் குறி அப்படியே இருக்கட்டும். 1/√2க்கு மட்டும் கோணத்தை எழுதிக்கலாம். 1/√2 என்பது சைன் 45 டிகிரியின் மதிப்பு மைனஸ் சைன் 45 டிகிரி எனும் பொழுது π/4ன்னு எழுதலாம். சைன் என்பது ஒரு ஒற்றைப்படை சார்பு. அந்த ஒற்றைப்படை சார்பு எனும் பொழுது சைன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது எதற்கு சமம்னா மைனஸ் சைன் டீட்டாவிற்கு சமம். எனவே மைனஸ் சைன் டீட்டாங்கிற அமைப்பில் இது இருக்கிறதுனால நம்ம எப்படி கொடுக்கலாம்னா சைன் ஆஃப் மைனஸ் π/4ன்னு எழுதலாம். Sine of minus π/4. முதன்மை தீர்வு அப்படிங்கிறப்ப கோணத்தை மட்டும் எடுத்து எழுதுனோம்னா போதும். எனவே தேர்ஃபோர் முதன்மை தீர்வு theta equal to minus pi by 4. Theta equal to minus pi by 4 என்பது முதன்மை தீர்வு. அடுத்து பொது தீர்வு எழுதுகிறோம். பொது தீர்வுக்குண்டான பொது வடிவம் எப்படி இருக்கணும்னா sin theta equal to sine ஆல்ஃபாங்கிற அமைப்பில் இருந்தது அப்படின்னா sin theta equal to sine alpha எனில் பொது தீர்வு அமையக்கூடிய மதிப்பானது theta equal to n pi plus minus 1 power n into alpha comma n belongs to இசட்னு எழுதிக்கலாம். எனவே இந்த இடத்துல sin theta equal to sine ஆல்ஃபாவில் தீர்வு theta equal to n pi plus minus 1 power alpha, என்னுக்கு பதிலாக அமைந்திருக்கக்கூடிய கோணம், அதாவது ஆல்ஃபாவுக்கு பதிலாக அமைந்திருக்கக்கூடிய கோண மதிப்பானது minus pi by 4 comma n belongs to Z என்பது பொது தீர்வு ஆகும். இதே போல் அடுத்த சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது cot theta equal to √3. Cot theta equal to √3. Cot எப்படி எழுதலாம்னா 1 பை டேன் டீட்டான்னு கொடுத்துக்கலாம். ஈக்குவல் டு √3. 1 இடதுபுறம் இருக்கட்டும், √3 டேன் டீட்டா வலதுபுறம் பெருக்கிக்கலாம். எனவே 1 பை இதை இரண்டையும் மாற்றி எழுதிட்டோம்னா √3 டீட்டா ஈக்குவல் டு 1. எனவே டேன் டீட்டாவின் மதிப்பானது 1. √3 வலதுபுறம் போகிறப்ப பை √3ன்னு எழுதிக்கலாம். 1 by √3. Tan theta equal to √3 என்பதின் கோண மதிப்பானது Tan 30 degree, 30 டிகிரிக்கு கோணமானது பை பை 6. அதே போல் டேனோட மதிப்பும் சரி காட்டோட மதிப்பும் சரி எந்த இடைவெளியில் அமையணும்னா மைனஸ் 90லேருந்து ப்ளஸ் 90க்கு உண்டான இடைவெளியில் அமையணும். அது இங்கே ஆரம்பத்திலே நம்ம எழுதிடலாம். √3 என்பது கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருக்குது. கோணமானது அமையக்கூடிய இடைவெளி மைனஸ் பை பை 2 கமா ப்ளஸ் பை by 2 ஆகும். பை பை 6 என்பது 30 டிகிரி, மைனஸ் 90லேருந்து ப்ளஸ் 90ங்கிற இடைவெளிக்கு இடையில் அமைகிறதுனால முதன்மை தீர்வு எப்படி எழுதலாம்? அதாவது இங்கே டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸில் என்ன நம்பர் இருக்குன்னா பை பை 6ன்னு இருக்குது. தேர்ஃபோர் முதன்மை தீர்வு டீட்டா ஈக்குவல் டு பை பை 6 ஆகும். பொது தீர்வு கணக்கிடுவதற்கு எந்த அமைப்பில் இருக்குது? Tan theta equal to tan ஆல்ஃபாங்கிற வடிவத்தில் இருந்தது அப்படின்னா எனில் பொது தீர்வு theta equal to n pi plus alpha comma n belongs to இசட்னு எழுதலாம். அப்போ டீட்டாவின் மதிப்பானது ஆல்ஃபா இருக்கக்கூடிய பிளேஸில் கோணமானது பை பை 6ன்னு இருக்குது. Theta equal to therefore theta equal to n pi plus ஆல்ஃபாவுக்கு பதிலாக பை பை 6ன்னு கொடுக்குறோம், கமா என் பிலாங்ஸ் டு இசட் என்பது பொது தீர்வு ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது tan theta equal to minus 1 by root 3 less than 0. Minus 1 by root 3 என்பது லெஸ் தென் பூஜ்ஜியம்னு எழுதியிருக்கிறோம். டேனோட மதிப்பானது இரண்டாம் சப்டிவிஷன்லேயே பார்த்துருக்கிறோம். அமையக்கூடிய இடைவெளியானது மைனஸ் பை பை 2 comma plus pi by 2. Tan theta equal to minus குறி அப்படியே இருக்கட்டும். 1 பை ரூட் 3க்கு மட்டும் கோணத்தை எழுதிக்கலாம். 1 பை ரூட் 3 என்பது டேன் 30 டிகிரி. 30 டிகிரி என்பதை பை பை 6ன்னு எழுதிக்கலாம். இந்த இடத்துலையும் டேன் என்பது ஒரு ஒற்றைப்படை சார்பு. டேன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது மைனஸ் டேன் டீட்டாவிற்கு சமம். இப்போ எந்த நிபந்தனையை கொடுக்கலாம்? இடதுபுறம் டேன் டீட்டா அப்படியே இருக்கட்டும். மைனஸ் டேன் டீட்டா என்பதை டேன் ஆஃப் மைனஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். இப்போ டேன் ஆஃப் மைனஸ் பை by 6ற்கு சமம். மைனஸ் பை பை 6 என்பது மைனஸ் 30 டிகிரி. மைனஸ் 30 டிகிரியானது மைனஸ் 90லேருந்து ப்ளஸ் 90க்கு இடையில இருக்கிறதுனால முதன்மை தீர்வாக நாம் மைனஸ் பை பை 6ஐயே எழுதிக்கலாம். தேர்ஃபோர் முதன்மை தீர்வு theta equal to minus pi by 6 ஆகும். அடுத்து பொது தீர்வுக்கு வரோம். பொது தீர்வுக்குண்டான வடிவம், அதாவது இங்கே என்ன மதிப்பு இருக்குது? Tan theta equal to tan alpha எனில் அந்த அமைப்பில் இருக்குது. இருந்ததுன்னா டீட்டாவின் மதிப்பு theta equal to n pi plus alpha comma n belongs to Z. இப்போ தேர்ஃபோர் ஆல்ஃபா இருக்கக்கூடிய பிளேஸில் மதிப்பானது நமக்கு இங்கே மைனஸ் பை பை 6ன்னு இருக்குது. இப்போ பொது தீர்வு therefore theta equal to n pi plus ஆல்ஃபாவின் மதிப்பானது மைனஸ் பை பை 6.
Comma n belongs to Z என்பது பொது தீர்வு ஆகும். Thank you.